ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூறு வருஷம் பழைய சண்டை இன்னைக்கும் நம்ம இந்தியால லைவா இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா?
ஆமா, ஒரு மாதிரி பாட புத்தக சண்டை மாதிரி.
அதேதான். இது வந்து யஜுர்வேதம் பத்தின கதை. இதுல வெள்ளை, அதாவது சுக்லா, அப்புறம் கருப்பு, அதாவது கிருஷ்ணன்னு ஒரு பெரிய பிரிவு இருக்கு.
ம்.
நாம இன்னைக்கு யஜுர்வேதத்தோட இந்த சுவாரஸ்யமான பிரிவை பத்தி தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது எப்படி உருவாச்சு, இதுக்கு என்ன அர்த்தம்,
இது இன்னைக்கும் எப்படி ரெலவெண்டா இருக்குன்னு.
ஆமா, எப்படி நம்ம நடைமுறையில இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
சரி, முதல்ல யஜுர்வேதம்னா என்னன்னு ரொம்ப சிம்பிளா பார்க்கலாம். இது ரிக்வேதம் மாதிரி வெறும் பாட்டு கிடையாது.
இல்ல இல்ல
இது யாகம், அதாவது வேள்விகள் செய்யறதுக்கான ஒரு செய்முறை வழிகாட்டி, ஒரு how to manual மாதிரி.
கரெக்ட்.
அதனால தான் இத நாலேஜ் ஆஃப் ரிச்சுவல்ஸ்னு சொல்றோம்.
ஆமா, இதுல வந்து அத்வர்ய புரோஹிதர் தான் மெயின் ஆளு, ஆக்ஷன் ஹீரோ மாதிரி.
ஓ, அப்படியா? யாக மேடைய அளக்குறதுல இருந்து நெய் ஊத்துறது வரைக்கும் எல்லா பிசிக்கல் வேலையும் அவர் தான் பாப்பாரு.
ஓஹோ, அப்ப அவர் செய்யற ஒவ்வொரு சின்ன ஆக்ஷனுக்கும் என்ன மந்திரம் சொல்லணும்னு இதுல வரிசையா இருக்கும் இல்லையா?
எக்ஸாக்ட்லி. ஆனா இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நீங்க சொன்ன அந்த ஒயிட் vs black பிரிவு தான்.
ஆமா, அது என்ன பிரிவு? அது நல்லது கெட்டது சண்டையா அது?
இல்ல இல்ல, அது கிடையாது. இது வந்து அந்த வேதத்தை எப்படி அமைச்சிருக்காங்க, எப்படி சொல்றது, எப்படி ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்கங்கறத பத்தினது.
ஓகே, புரியுது. இது ஏன் இப்படி ரெண்டா பிரிஞ்சது?
இதுல கிருஷ்ண யஜுர்வேதம்னா கருப்புன்னு அர்த்தம். ஆனா நேரடி அர்த்தம் வந்து ஒழுங்கா பிரிக்கப்படாத கலந்து கட்டி இருக்கிறது, ஒரு மிக்ஸ் மாதிரி.
கலந்து கட்டியா? எப்படி?
அதாவது மூல மந்திரங்களுமான சம்ஹிதா, அதுக்கான விளக்கங்களும் பிராமணம் ரெண்டும் ஒன்னாவே கலந்திருக்கும், பிரிக்காம.
சரி சரி. அப்போ சுக்ல யஜுர்வேதம் அது வெள்ளன்னு சொன்னீங்க.
ஆமா, வெள்ளை. இதுக்கு அர்த்தம் நல்ல ஒழுங்குபடுத்தப்பட்ட, தெளிவா இருக்கிறது, வெல் அரேஞ்ச், கிளியர்னு சொல்லலாம்.
ஓ, அப்ப இதுல பிரிச்சுட்டாங்களா?
ஆமா, இதுல மூல மந்திரங்களை தனியாவும் விளக்கங்களை தனியாவும் பிரிச்சுட்டாங்க. இத புரிஞ்சுக்க நம்ம டெக்ஸ்ட் புக் உதாரணம் கரெக்டா இருக்கும்.
ஆமா, அந்த அனாலஜி நல்லா இருக்கும். சொல்லுங்க.
கிருஷ்ண, அதாவது கருப்பு வேதத்தை தி ஆனோடேட்டட் டெக்ஸ்ட் புக் மாதிரி நினைச்சுக்கலாம்.
ஓ, ஆனோடேட்டட், விளக்கங்களோட.
ஆமா, ஒரு கிச்சடி இல்ல கூட்டு மாதிரி. முக்கியமான ஃபார்முலாஸ், அதாவது மந்திரங்கள், அதோட விளக்க குறிப்புகள், பிராமணம் எல்லாமே ஒன்னா ஒரே புத்தகத்துல கலந்திருக்கணும். படிக்கும் போதே அதோட எக்ஸ்பிளனேஷன் கூடவே வரும்.
ஓ ஓகே. ஒரு லைன் ஆஃப் கோட், அதுக்குரிய காமெண்ட், அப்புறம் அடுத்த லைன் ஆஃப் கோட், அந்த மாதிரி போகுமா?
Perfect analogy. அப்போ சுக்ல வேதம்
அது த கிளீன் டெக்ஸ்ட் புக், அப்படிதானே?
அதேதான். இது ஒரு சீர்திருத்தப்பட்ட வெல் ஆர்டர்டு வடிவம். முக்கியமான மந்திரங்கள் எல்லாம் ஒரு தனி கிளீன் புத்தகத்துல இருக்கும். அது வாஜஸ்நேயி சம்ஹிதா. எல்லா விளக்கங்களும், அதாவது சதபத பிராமணம், அது தனியா இன்னொரு புத்தகத்துல இருக்கும். ரொம்ப சிஸ்டமேட்டிக்கான அமைப்பு.
இன்ட்ரெஸ்டிங். இந்த அமைப்பு வித்தியாசம் ஏன் உருவாச்சுன்னு தெரிஞ்சுக்க ஒரு புராண கதையும் இருக்குல்ல, கொஞ்சம் ஜாலியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. யாக்கியவல்கியர்னு ஒரு ரிஷி, அவருக்கும் அவரோட குரு வைசம்பாயனருக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு.
சண்டையே வந்துருச்சா?
ஆமா, குரு கோபத்துல நான் சொல்லிக் கொடுத்த வேதத்தை எனக்கு திருப்பி கொடுன்னு கேட்டாராம்.
ஐயையோ!
அப்புறம்
யாக்கியவல்கியரும் அவர் கத்துக்கிட்ட வேதத்தை ஒரு மாதிரி வாந்தி எடுத்துட்டாராம், ஜீரணமான உணவு மாதிரி.
என்னது, வாந்தி எடுத்தாரா? ஆமா. இத பார்த்த மத்த சீடர்கள் தித்திரி, அதாவது கௌதாரி பறவைங்க மாதிரி உருவம் எடுத்து வந்து இந்த கலப்படமான அறிவை சாப்பிட்டாங்களாம்.
ஓ.
இந்த கருப்பு வாந்தி தான் கிருஷ்ண தைத்திரிய சம்ஹிதையாச்சுன்னு சொல்றாங்க.
அடங்கப்பா, கதை சுவாரஸ்யமா இருக்கு. அப்புறம் யாக்கியவல்கியர் என்ன பண்ணார்?
வாட்ஸ் ஃபேசினேட்டிங் is, அப்புறம் யாக்கியவல்கியர் சூரிய பகவானை நோக்கி தவம் செஞ்சாரு. சூரிய பகவான் அவருக்கு ஒரு ஃப்ரெஷ் பிரைட்டான வேதத்தை கொடுத்தார்.
ஓ, அதுதான் சுக்ல யஜுர்வேதமா?
ஆமா, அதுதான் சுக்லா, அதாவது வெள்ளை யஜுர்வேதமாச்சு. இந்த கதை ஒரு வகையில கிருஷ்ண வேதம் கொஞ்சம் செகண்ட் ஹேண்ட் மிக்ஸ்னோ சுக்ல வேதம் பியோர் டிவைன்னு காட்டுறதுக்கான ஒரு முயற்சி மாதிரி தெரியுது.
இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு வருஷ பழமையான பிரிவு இன்னிக்கும் நம்ம நாட்டுல புழக்கத்துல இருக்கு.
இருக்கு.
அதுவும் நம்ம இந்தியாவோட ஜாகிரபியோட நேரடியா கனெக்ட் ஆகுது.
ஆமா. இப்படின்னா கிருஷ்ண யஜுர்வேதத்தோட தைத்திரிய கிளை தான் தென்னிந்தியாவுல ரொம்ப டாமினன்ட்.
நம்ம ஊர்லயா? தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பகுதிகள்லயா?
அதேதான், நம்ம ஊர்தான். காஞ்சிபுரம், ஸ்ருங்கேரி மாதிரி முக்கியமான வேத பாடசாலைகள்ல இந்த ஆனோடேட்டட் டெக்ஸ்ட் புக் முறை தான் இன்னைக்கும் பெரும்பாலும் இருக்கு.
அப்போ வட இந்தியா?
அங்க சுக்ல யஜுர்வேதம். அதோட மாத்தியந்தின கிளை வட இந்தியாவுல, குறிப்பா வாரணாசி, காசி பக்கத்துல அதிகமா புழக்கத்துல இருக்கு.
அப்ப பாருங்க, காஞ்சிபுரம் புரோகிதர் கிருஷ்ணா அனோட்டேட்டட் முறையில கத்துக்கிறார், காசி புரோகிதர் சுக்ல கிளீன் டெக்ஸ்ட் புக் முறையில கத்துக்கிறார்.
ஆமா, அந்த காலத்து பிரிவு இன்னைக்கும் ஒரு பாடத்திட்டம் மாதிரி தொடருது.
இன்க்ரெடிபிள். இது கத்துக்கிற விதத்தை மட்டும் இல்லாம ஒரு விஷயத்தை எப்படி அணுகுறாங்கங்கிறதையும் பாதிக்குமோ?
இருக்கலாம், யோசிக்க வேண்டிய விஷயம்.
சோ இது எல்லாத்துக்கும் என்ன அர்த்தம்? சுருக்கமா சொல்லுங்க.
சுருக்கமா சொன்னா, யஜுர்வேதங்கிறது யாகம் செய்யறதுக்கான ஒரு how to manual. அதோட முக்கியமான அடையாளம் இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு வருஷ பழமையான கிருஷ்ண கருப்பு ஆனோடேட்டட் டெக்ஸ்ட் புக், சுக்ல வெள்ளை கிளீன் டெக்ஸ்ட் புக்.
சரி.
இது வெறும் ஹிஸ்டரி இல்ல, இது இன்னிக்கும் நம்ம நாட்டுல வேத கல்வியை டிஃபைன் பண்ற ஒரு லிவிங் ட்ரெடிஷன்.
ஆமா, உயிர்ப்புள்ள பாரம்பரியம். தென்னிந்தியா பெரும்பாலும் கிருஷ்ண வேதத்தையும் வட இந்தியா பெரும்பாலும் சுக்ல வேதத்தையும் பின்பற்றாங்க.
கரெக்ட்.
இது ஒரு முடிவே இல்லாத விவாதம் மாதிரி தோணுது. எது பெட்டர்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் அது அவரவர் பார்வைதான்.
எல்லா குறிப்புகளும் விளக்கங்களும் ஒன்னாவே இருக்கிற ஒரு பக்கா இன்டகிரேட்டட் இன்ஃபீல்டு கைடு மாதிரி இருக்கிற கிருஷ்ண வேதமா, இல்ல ஒரு புக்கா சிஸ்டமேட்டிக் தூய அறிவோட தனித்தனியா இருக்கிற சுக்ல வேதத்தோட கிளீன் ஆர்கைவ் மாதிரி இருக்கிறதா? யோசிச்சு பாருங்க.